எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான இந்திய பங்குச்சந்தை எப்படி இருந்துச்சு, நாளைக்கான market வந்து எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், நிஃப்டியில் பையிங் லெவல் அண்ட் செல்லிங் லெவல்லாம் எந்த இடத்துல ஆக்ட் ஆகும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் இது போன்ற தகவல்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய டே கேண்டில் சார்ட் இது. இன்றைக்கி வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை வந்து இன்றையான மார்க்கெட்டில் நிஃப்டி வந்து ஒரு 289 புள்ளிகள் வந்து அதிகரித்து 24,328 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான market ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு 60-70 பாயிண்ட் வந்து கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகி அங்கேருந்து market வந்து கீழே வர மாதிரி வந்து திரும்ப market அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி ஏற்கனவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். அதாவது 24,360. இன்றைக்கி டே ஹை வந்து 24,355 வந்து பார்த்திங்க அப்படின்னா டே ஹை. லாஸ்ட் ஒரு 4 டேஸாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல் வரைக்கும் போயிட்டு திரும்ப அங்கேருந்து வந்து ஒரு செல்லிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஆனால் market வந்து அந்த லெவல்ஸை ரீச் ஆகி அந்த நியரஸ்ட்டாக வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 24,328 இந்த ரேஞ்சில் வந்து இன்றைக்கி வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் லெவலை வச்சு பார்க்கும்போது நாளைக்கான மார்க்கெட்டில் வந்து ஒரு கேப் அப் இந்த லெவலை பிரேக் பண்ணி தான் ஓப்பன் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை பிரேக் ஆகி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஓப்பன் ஆகி market வந்து கீழே இங்கேருந்து திரும்ப ரிவர்ஸ் ஆனால் market வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை கேப் அப்பில் ஓப்பன் ஆன மாதிரி கேப் அப்பில் ஓப்பன் ஆகி திரும்ப இங்கேருந்து ரிமைனிங் இந்த லெவல்ஸை உடச்சி கீழே வந்துருச்சு, திரும்ப இந்த லெவல்ஸ் வந்து டச் பண்ணி மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப market வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நாளைக்கு மெயினான ஒரு மேஜர் குரூஷியல் சப்போர்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,350 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இந்த மேஜர் ரெசிஸ்டன்ஸை மேலே உடச்சி தான் நாளைக்கு மோஸ்ட்லி வந்து ஓப்பன் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது திரும்ப இந்த லெவலை உடைக்காமல் மேலே இருந்துச்சுன்னா கோ டு லாங். இந்த லெவல்ஸை உடைச்சி கீழே இருக்குது, திரும்ப இந்த லெவலை பிரேக் பண்ண முடியல அப்படின்னா கோ டு ஷார்ட்டு தான் திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு. இன்கேஸ் இந்த லெவல்ஸை உடைச்சி மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 500 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது 24,680 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த லெவல்ஸை உடச்சி கீழே வந்துருச்சு, திரும்ப இதை பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 24,000 வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 24,000 வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market வந்து ஒரு புல்லிஷ் மூடில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எஃப்ஐஸும் அதுக்கேற்ற மாதிரி கண்டினியூஸாக பையிங்கில் தான் வந்து இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான மார்க்கெட்டினுடைய buying level, selling level, support and ரெசிஸ்டன்ஸ்லாம். இந்த லெவல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.